அதிகாரம் இருபது. ஏதோமுடன் போர். பின்னர் மோவாபியரும் அம்மோனியரும் அவர்களுடன் மெயோனியருள் சிலரும் ஒன்று சேர்ந்து யோசபாத்துக்கு எதிராக படையெடுத்து வந்தனர். சிலர் யோசபாத்திடம் வந்து, பெருந்திரளானோர் கடலின் அக்கரையிலிருந்தும் ஏதோமிலிருந்தும் உம்மை எதிர்த்து வந்து ஏன் கேதி என்ற அச்சோன் தாமாரில் இருக்கின்றனர் என்று அவரிடம் கூறினர். அப்பொழுது யோசபாத்து அச்சமுற்று ஆண்டவரை நாடுவதில் உறுதி பூண்டு யூதா மக்கள் யாவரும் நோன்பிருக்குமாறு கட்டளையிட்டார். அப்படியே யூதா மக்கள் ஆண்டவரிடமிருந்து உதவி பெற ஒன்று கூடினார்கள். யூதாவின் எல்லா நகர்களிலிருந்தும் அதற்கென வந்திருந்தார்கள். அப்பொழுது யோசபாத்து யூதா சபையாருடனும் எருசலேம் சபையாருடனும் ஆண்டவரின் இல்லத்து புது மண்டபத்தின் மேல் நின்று கொண்டு, எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, விண்ணக கடவுள் நீரே அன்றோ? நீரே நாடுகளின் அரசுகள் அனைத்தையும் ஆள்பவர். நீரே வலிமையும் ஆற்றலும் வாய்ந்தவர். உம்மை எதிர்த்து நிற்க யாராலும் முடியாது. எங்கள் கடவுளே, உம் மக்கள் இஸ்ரேலருக்காக இந்த நாட்டு மக்கள் அனைவரையும் வெளியேற்றி இதனை உம் அன்பர் ஆபிரகாமின் வழிமரபினருக்கு என்றென்றுமாக கொடுத்தவர் நீரே அன்றோ? ஆகவே அவர்கள் இந்நாட்டில் குடியேறி உமது திருப்பெயர் விளங்குமாறு இத்திருத்தலத்தை எழுப்பினார்கள். போர் எனும் தண்டனையோ கொள்ளை நோயோ பஞ்சமோ ஆகிய எவ்வகை தீங்கும் எங்களுக்கு நேர்ந்தால் உமது திருப்பெயர் விளங்கும் இக்கோவிலுக்கு நாங்கள் வந்து உமது திருமுன் நின்று எங்கள் வேதனைகளில் உம்மை நோக்கி மன்றாடுவோம். நீரும் அதனை கேட்டு எங்களை மீட்பீர். இதோ அம்மோனியரும் மோவாபியரும் சேயீர் மலை நாட்டவரும் எங்களுக்கு எதிராக வருகிறார்கள். எகிப்திலிருந்து இஸ்ரேலர் வெளியேறிய காலத்தில் இவர்கள் நாட்டின் வழியே போக நீர் அவர்களை அனுமதிக்கவில்லை. எனவே இஸ்ரேலர் அவர்களை அழிக்காது விலகிச் சென்றனர். இதோ அவர்கள் நன்றி கெட்டவர்களாய் நீர் எமக்கு உடைமையாக தந்த இந்நாட்டிலிருந்து எங்களை துரத்திவிட வருகிறார்களே. எங்கள் கடவுளே, அவர்களுக்கு நீர் நீதி வழங்க மாட்டீரோ? எங்களுக்கு எதிராக வருகிற இப்பெரும் படையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு வலிமை இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது எதுவென தெரியவில்லை. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கிக் கொண்டிருக்கின்றன என்று மன்றாடினர்.
யூதா குலத்தார் அனைவரும் அவர்களுடைய குழந்தைகளும் மனைவியரும் புதல்வர்களும் ஆண்டவரின் திருமுன் நின்று கொண்டிருந்தார்கள். அவ்வேளையில் அச்சபை நடுவில் இருந்த யாகசியேலின் மேல் ஆண்டவரின் ஆவி இறங்கியது. இவர் ஆசாபின் குலத்தில் உதித்த ஒரு லேவியர். இவருடைய தந்தை செக்கரியா, அவருடைய தந்தை பெனாயா, அவருடைய தந்தை யெயியேல், அவருடைய தந்தை மத்தனியா. யாகசியேல் மக்களை நோக்கி, யூதாவின் மக்களே, எருசலேமின் குடிகளே, அரசே யோசபாத்து, கவனமாய் கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கூறுவது இதுவே. இப்பெரும் படையினரைக் கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம். இப்போர் உங்களுடையது அன்று, கடவுளுடையது. நீங்கள் அவர்களுக்கு எதிராக நாளை படையெடுத்து செல்லுங்கள். அவர்கள் சீஸ் மலைச்சரிவின் வழியாக வருவார்கள். நீங்கள் போய் யெருவேல் பாலை நிலத்திற்கு எதிரேயுள்ள பள்ளத்தாக்கின் எல்லையில் அவர்களை சந்திப்பீர்கள். அங்கே நீங்கள் போரிட வேண்டியதில்லை, அணிவகுத்து நின்றாலே போதும். யூதாவே, எருசலேமே, உங்கள் சார்பாக ஆண்டவர் கொள்ளும் வெற்றியை காண்பீர்கள். எனவே அஞ்சாமலும் நிலை குலையாமலும் இருங்கள். நாளை அவர்களை நோக்கிச் செல்லுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பார் என்றார். இதை கேட்டவுடன் யோசபாத்தும் அவருடன் யூதா எருசலேம் வாழ் மக்கள் யாவரும் முகங்குப்புற தரையில் வீழ்ந்து ஆண்டவரை வணங்கினர். கோகாத்தியரையும் கோராகியரையும் சார்ந்த லேவியர் எழுந்து நின்று இஸ்ரேலின் கடவுளை உரத்த குரலிலும் உயர்ந்த தொனியிலும் வாழ்த்தினர். அவர்கள் வைகறையில் எழுந்து தெக்கோவா பாலை நிலம் நோக்கி புறப்படுகையில் யோசபாத்து அவர்களிடம், யூதாவின் மக்களே, எருசலேமின் குடிகளே, எனக்கு செவி கொடுங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நம்புங்கள். உங்களுக்கு தீங்கு ஏதும் நேராது. அவர்தம் இறைவாக்கினர்களை நம்புங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்றார். அவர் மக்களை கேட்டறிந்த பின் ஆண்டவரை புகழ்ந்து பாட பாடகர்களை நியமித்தார். அவர்கள் விழா சீருடை அணிந்து படைகளுக்கு முன்னே சென்று, ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர்தம் பேரன்பு என்றுமுள்ளது என்று பாட வேண்டும். அவர்கள் அவ்வாறே ஆண்டவரை புகழ்ந்து பாட தொடங்கிய போது யூதாவை எதிர்த்து வந்தவர்களான அம்மோனியரையும் மோவாபியரையும் சேயீர் மலை நாட்டவரையும் ஒருவருக்கொருவர் பகைவராக்கி முறியடித்தார் ஆண்டவர். முதலில் அம்மோனியரும் மோவாபியரும் சேர்ந்து சேயீர் மலை நாட்டவரை அடியோடு அழித்தனர். இவ்வாறு சேயீர் மக்களை தீர்த்து கட்டிய பின் தங்களுக்குள் ஒருவரையொருவர் வீழ்த்தி அழித்து கொண்டார்கள். யூதா மக்கள் பாலை நில காவல் மேட்டுக்கு வந்து படைத்திரளை பார்த்தபோது நிலத்தில் பிணங்களே கிடப்பதையும் யாருமே உயிர் தப்பவில்லை என்பதையும் கண்டார்கள். உடனே யோசபாத்தும் அவருடைய மக்களும் மடிந்தோரின் உடைமைகளை கொள்ளையிட வந்தார்கள். பிணங்களிடையே பொருள்களும் ஆடைகளும் விலையுயர்ந்த அணிகளும் சுமக்க முடியாத அளவுக்கு மிகுதியாக கிடக்க கண்டார்கள். அக்கொள்ளை பொருட்கள் எவ்வளவு மிகுதியாய் இருந்தனவெனில் அவற்றை கூட்டி சேர்க்கவே மூன்று நாட்கள் ஆயின. நான்காம் நாள் பெராக்கா பள்ளத்தாக்கில் ஒன்று கூடி ஆண்டவரை புகழ்ந்து பாடினர். எனவே இந்நாள் வரை அவ்விடம் புகழ்ச்சி பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் யூதாவின் மக்களும் எருசலேமின் குடிகளும் ஆகிய அனைவரும் யோசபாத்தின் தலைமையில் மகிழ்ச்சியோடு எருசலேமுக்கு திரும்பினார்கள். ஏனெனில் ஆண்டவர் அவர்களின் பகைவர்களை முன்னிட்டு அவர்களை மகிழ்வுறச் செய்தார். அவர்கள் தம்புரு, சுரமண்டலம், எக்காளம் இசைத்து எருசலேமுக்கு வந்து ஆண்டவரது இல்லத்தினுள் நுழைந்தார்கள். இஸ்ரேலின் பகைவர்களுக்கு எதிராக ஆண்டவர் போரிட்டார் என்ற செய்தியை கேள்வியுற்ற எல்லா நாட்டு அரசுகளும் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டன. யோசபாத்தின் அரசு அமைதி கண்டது. அவருடைய கடவுளும் அவருக்கு எத்திக்கிலும் அமைதி அளித்தார். யோசபாத்து ஆட்சியின் முடிவு. இவ்வாறு யூதா நாட்டை யோசபாத்து ஆண்டு வந்தார். அவர் தம் முப்பத்தைந்தாவது வயதில் அரசரானார். அவர் இருபத்தைந்து ஆண்டுகள் எருசலேமில் ஆட்சி செய்தார். சில்கியின் மகன் அசுபா என்பவரே அவருடைய தாய். தம் தந்தை ஆசாவின் வழிகளை விட்டு விலகாது ஆண்டவர் பார்வையில் யோசபாத்து நேரியன செய்தார். ஆயினும் அவர் தொழுகை மேடுகளை உடைத்தெறியவில்லை. மக்களின் மனம் அவர்களுடைய மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை உறுதியாக பற்றி கொள்ளவில்லை. யோசபாத்தின் பிற செயல்கள் தொடக்க முதல் இறுதி வரை இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் அனானியின் மகன் ஏகூவின் சொற்களில் எழுதப்பட்டுள்ளன.
பின்னர் யூதாவின் அரசர் யோசபாத்து தீய வழியில் நடந்த இஸ்ரேலின் அரசர் அகசியாவுடன் உடன்பாடு செய்து கொண்டார். தர்சீசுக்கு போகுமாறு எசியோன் கெபேரில் கப்பல்களை கட்ட அவர்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். ஆனால் மாரேசாவை சார்ந்த தோதவாவின் மகன் எலியேசர் யோசபாத்திற்கு எதிராக இறைவாக்குரைத்து, நீர் அகசியாவோடு சேர்ந்து கொண்டமையால் ஆண்டவர் உம் திட்டங்களை அழித்து விடுவார். அவ்வாறே அக்கப்பல்கள் உடைந்து போக தர்சீசு பயணம் தடைப்பட்டது.